என்ன இந்த வீட்ல நம்மள யாரும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அம்மா காலையிலேயே எழுப்பி விட்டாச்சு. இன்னைக்கு சிவராத்திரி, எந்திரிச்சு போய் குளின்னு. சரி, நானும் எந்திரிச்சு இருக்கேன். யாராவது ஒரு கப்பு காஃபியாவது எடுத்துட்டு வந்து தந்தாவளா? இந்த சத்யா சுவானியா மட்டும் நல்லா இழுத்து போத்திட்டு உறங்கிட்டு கிடக்காளுவோ. இந்த ஆதியத்தான் ஊருக்கு போய் இவ்வளோ நாளாச்சு, இன்னும் திருப்பி வரல. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறவ. நேரத்துல இருந்து மெசேஜ் பண்ணாலும் ஒரு ரிப்ளையும் கிடையாது. அம்மையை பார்க்க போனதோடி என்ன மறந்தாச்சு. போன கொஞ்ச நாளா நம்மளை யாரும் கண்டுக்கவே மாட்டேங்கிறவள. என்னம்மா நந்தினி, எந்திரிச்சிட்டியோ? ஆமா சித்தி, அம்மா இன்னைக்கு சிவராத்திரின்னு காலையிலே எழுப்பி விட்டுட்டாவ. குளிக்கலான்னு பார்த்தா எனக்கு காலையில உள்ள காஃபியே யாரும் தரல. ஐயா, என் பிள்ளைக்கு ஒரு கப் காஃபி போட்டு தரதுக்கு இந்த வீட்டுல ஆள் இல்ல. ஆமா, நான் அம்மிட்ட கேட்டேன், தரவே இல்ல. செல்வி சித்திட்டையும் கேட்டேன், என்ன கண்டுக்கவே இல்ல. சரி இரு, நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன். ஆமா, உன் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எங்க? சத்யா ஜுவானியாவும். அவங்க இன்னும் எந்திக்கவே இல்ல சித்தி, படுத்திருக்காவ. எது, நீ எந்திக்கவே இல்லையா? ஆமா சித்தி, அம்மா என்ன மட்டும்தான் எழுப்பி விட்டவ. அவங்க ரெண்டு பேரையும் எழுப்பிடவே இல்ல. அவங்க ரெண்டு பேரையும் நான் போகும்போதே எழுப்பி விட்டுட்டு தானே போனேன். ஆ, திரும்பியும் படுத்து உறங்கிட்டவ. இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு ரெண்டு பேருக்கும். ராத்திரி உறக்க முழிக்க போறவளாம். காலையில 12 மணி வரைக்கும் உறங்கிட்டா நைட்டுக்கு உறக்க முழிப்பாவ. காலையில 4 மணிக்கு சூரியன் வரதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு குளிச்சு கோயிலுக்கு போய் அந்த சிவனை கையெடுத்துட்டு வந்து அதுக்கப்புறமா உறக்க முழிக்கணும். இது கொள்ளாமல இருக்க 12 மணி வரைக்கும் உறங்கிட்டு மாதிரி அடுத்த நாள் காலையில வரைக்கும் இருப்பாவளாம். நீ இருந்துக்க மக்களே, உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரி சித்தி. ஐயோ பாவம், சத்யாவும் ஜுவானியாவும் இன்னைக்கு காலி.
ராணியத்த, அட இது என்ன, நம்ம ஆளு இங்க இருக்கு.
ஆதியத்தா, அத்தா, நீங்க எப்ப வந்தீங்க?
ஏ அழகி, நீ இங்கதான் இருக்கியா?
ஆமா.
நான் இப்பதான் வந்தேன். நேரா பாட்டி வீட்டுக்கு போகணும்னு தான் நினைச்சேன். என்னமோ தெரியல, இங்க வரணும்னு தோணுச்சு. நேரா இங்க வந்துட்டேன். பார்த்தா என் செல்லக்குட்டி இங்கதான் இருக்கா.
என்ன பாக்குறதுக்காண்டி தான் இங்க வந்தீங்களோ?
ஆமா, காலையில பஸ் இறங்குனதோடி நீ ராணியத்தை வீட்டுக்கு போ, ராணியத்தை வீட்டுக்கு போன்னு என் மனசு சொல்லிட்டே இருந்துச்சு. அப்போவே நினைச்சேன் என் அழகி இங்கதான் இருப்பான்னு.
ஆனா நான் உங்க மேல கோவமா இருக்கேன்.
கோவமா இருக்கியா? எதுக்கு?
பின்ன நீங்க எப்பவுமே இங்க இருந்து போனீங்க உங்க அம்மா கிட்ட. திருப்பி இவ்வளவு நாள் கழிச்சா வருவாங்க. அம்மாவை பார்த்ததும் என் ஞாபகமே உங்களுக்கு வரல. அதனாலதான் நீங்க அங்கேயே இருந்துட்டீங்க.
அங்கேயே இருந்தாலும் டெய்லி உனக்கு நான் ஃபோன் பண்ணுவேன்ல, மெசேஜும் பண்ணுவேன். நேத்து சும்மா அப்படியே சர்ப்ரைஸா வருவோமே, எங்க ஃபோன் பண்ணா நீ கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லி தான் நான் ஃபோன் பண்ணாம இருந்தேன். அதுக்குள்ள இவ்வளோ கோவமா?
ஆமா, நான் உங்களை எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமா? நான் மட்டும் இல்ல, எல்லாரும் மிஸ் பண்ணோம்.
அப்படியா? எல்லாரும் மிஸ் பண்ண மாதிரி தெரியலையே. என் அழகி மட்டும்தான் நான் மிஸ் பண்ண மாதிரியே எனக்கு தோணுச்சு.
ஏன் அப்படி சொல்லுவீங்க?
ஆமா, இங்க யாருமே எனக்கு ஃபோன் பண்ணவும் இல்லை, யாருமே என்னை பத்தி விசாரிக்கவும் இல்லை. எல்லாருக்கும் சுவானி, கார்த்தி, ராம், ஜனனி இவங்களெல்லாம் தான் பிடிச்சிருக்கு. என்ன யாருக்கும் பிடிக்கல. அதனால என்ன யாருமே ஆதி எங்க போயிட்டான்னு கேட்கவே இல்லை.
யாருக்கும் உங்களை பிடிக்காண்டா, எனக்கு பிடிக்கும்ல, எனக்காக வச்சு நீங்க வந்திருக்கணும்.
சரிம்மா, இனிமே இப்படி பண்ண மாட்டேன், போதுமா? இனிமே இங்கே தான் இருப்பேன்.
நம்பலாமா?
ஆமா நம்பலாம், இனிமே இங்கே தான் இருப்பேன். ஆமா, உங்க அம்மாவை நிக்காமல என்ன?
நிக்கிறாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் உங்களை இவ்வளோ மிஸ் பண்ணேன், நீங்க என்ன மிஸ் பண்ணீங்களா?
ஆமா, என் அழகிய நான் மிஸ் பண்ணாம இருப்பேனா? எப்படா இங்க வருவேன் உன்னை பாப்பேன்னே இருந்துச்சு. நான் என் நந்தினிய ரொம்ப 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 மிஸ் பண்ணேன்.
நந்தினி, ஐயோ அம்மா,
என்னத்த நல்லா இருக்கீங்களா?
இங்க பாரு, எனக்கு வாங்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது. ஏடி, உன்னை அப்பதே எழுப்பிட்டோம்ல போய் குளிக்கிறதுக்கு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஒன்னும் இல்லம்மா, அத்தான் ஊர்ல இருந்து வந்தாங்களா, அதான் பேசிட்டு இருந்தேன். எவன்டி உனக்கு அத்தான்? ஏம்மா எப்பவும் ஆதியத்தானே அப்படி தானே கூப்பிடுவேன், இனிமே நீ அப்படி கூப்பிடாண்டா. ஏம்மா எதுக்குமா எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்க? இங்க பாரு நந்தினி, நான் என்ன சொல்லணும் அதுதான் நீ கேட்கணும். யார் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லணும் அவங்க கூட நீ பேசக்கூடாது. அம்மா, நீ எதுக்கு ஆதியத்தா மேல இவ்வளோ கோவமா இருக்கேன்னு எனக்கு தெரியல. என் பிள்ளை வாழ்க்கையே இவனாலதான் சீரழிஞ்சு போச்சு, அவன்கிட்ட போய் நீ பேசிட்டு இருக்க. சரி, நான் ஜனனி அக்கா கூட தான் பேசுவேன், ராமண்ணா கூட தான் பேசுவேன், அப்போல்லாம் நீ கோவப்பட மாட்ட. ஆதியத்தா கிட்ட பேசினா மட்டும் உனக்கே இவ்வளோ கோவம் வருது?
அத்தை
என்ன அப்படி கூப்பிடாத நீ.
ஆ சரி சிந்து.
எது சிந்துவா? பேர் சொல்ல அளவுக்கு நீ வளர்ந்துட்ட.
பின்ன என்ன அத்தை, முறையா அத்தைன்னு கூப்பிட்டே உங்களுக்கு அது பிடிக்கல, அப்புறம் உங்க பேரு சிந்து தானே, அப்படி தானே கூப்பிடணும்?
சீ, எப்படி வளர்த்து விட்டுருக்காங்க வீட்டுல. ஏன் இது தெரியாம தான் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசிட்டு இருந்தீங்களோ? என்ன நந்தினி, அவனை பார்த்தது உனக்கு தைரியம் வந்துட்டோ, எதிர்த்து பேசிட்டு இருக்க? எதிர்த்தெல்லாம் பேசலாமா? அப்பமும் ஆதியத்தா இப்படிதான் இருந்தாங்க, இப்பமும் அப்படியே தான் இருக்காங்க. அக்காவும் ராமண்ணாவும் பண்ண தப்புக்கு அவங்க கூட நீங்க பேசாம இருக்கீங்க, சரி, அதுல ஒரு நியாயம் இருக்கு. அவங்க எடுத்த முடிவுக்கு ஆதியத்தா ஹெல்ப் பண்ணாங்க, அதுக்கு நீங்க எதுக்கு இவ்வளவு கோவமா இருக்கீங்க? இங்க பாரு, எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்குலாம் ஒண்ணு நீ வளரல. பேசாம உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. இப்ப நீ உள்ள போறியா இல்ல இவன் கூடயே போறியா? உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது. ஆனா கடைசி வரைக்கும் நான் ஒரு வார்த்தையை தான் சொல்லுவேன், இவனுக்கு உன்னை நான் கெட்டி தர மாட்டேன். ஆதியத்தானே தவிர நான் வேற யாரையும் கல்யாணமும் பண்ண மாட்டேன். உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? அப்ப அன்னைக்கு என்கிட்டயும் அப்பா கிட்டயும் ப்ராமிஸ் பண்ணது எல்லாம் போய் அப்படிதானே? அப்ப நீயும் உங்க அக்கா மாதிரி இவன் கூட ஓடி போக தான் போற.
அத்தை, நான்லாம் அப்படி கூட்டிட்டு போற ஆளு கிடையாது. மறுபடியும் மறுபடியும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், ராமன் ஜனனி என்ன டிசிஷன் எடுத்தாங்களோ அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன், அவ்வளவுதான். நான் ஹெல்ப் பண்ணலைனாலும் அவங்க அந்த முடிவை தான் எடுத்திருப்பாங்க, அவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். உங்களோட புடிவாதம், இந்த கோவம், ஸ்டேட்டஸ் பார்க்கறது, இது எல்லாம் தான் அந்த அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றதுக்கு காரணம். நந்தினி விஷயத்துலயும் நீங்க அதையே பண்ணிட்டு இருக்காதீங்க.
நீ யாரு சொல்லதுக்கு? என் பிள்ளைக்கு எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். அவளுக்கு நான் பார்த்த மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். என்ன நடந்தாலும் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி தரமாட்டேன். நந்தினி, உன் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இப்பவே அழிச்சிரு. முடியாதுமா, நான் ஆதியத்தனை தான் கல்யாணம் பண்ணுவேன். நீங்களும் ஃபர்ஸ்ட் அப்படி தானே சொன்னீங்க. உங்களுக்கு இஷ்டத்துக்கு ஒவ்வொரு விஷயத்தை நீங்க மாத்திட்டு இருப்பீங்க. எங்க மனசெல்லாம் அப்படி மாத்த முடியாது. சரிடி சரி, அப்போ நீ இவனையே கெட்டிட்டு ஆளு, நான் போறேன். நான் எங்கேயாவது போய் ஏதாவது கிணத்துலயோ குளத்துலயோ விழுந்து சாவேன். நீ இவனை கெட்டிட்டு நிம்மதியா இரு.
அத்தை, என்ன அத்தை இது, நல்ல நாளும் அதுமா காலையில இப்படியா பேசிட்டு இருப்பீங்க?
என் பிள்ளை என்னைக்கு எங்க வீட்ல இருந்து இறங்கி ஓடி பண்ணாலும் அன்னைக்கே எனக்கு நல்ல நாள் கெட்ட நாள்னு ஒண்ணும் கிடையாது. என் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை நீ கெடுக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
அக்கா என்னக்கா இது, பிள்ளைங்க கிட்ட எப்படி பேசணும்னு கூடவா உனக்கு தெரியாம போச்சு? பின்ன ஒருத்தி அவ இஷ்டத்துக்கு ஓடி போயிட்டா, இவளும் அப்படியே பண்றேன் நிப்பா, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமோ? அவங்க ரெண்டு பேரும் அப்படி பண்ணுவாங்கன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா? ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்குன்னா கெட்டி வைக்க வேண்டியதானே? ஆதி நல்ல பையன் தான், நீங்களும் தானே ஆதிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் நந்தினின்னு ஆசைப்பட்டீங்க. ஜனனியும் ராமும் பண்ண தப்புக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க? நீ எதுக்கு தான் இவ்வளவு பிடிவாதமா இருக்கியோ எனக்கு தெரியவே மாட்டேங்குதுக்கா. எனக்கு தெரியாது நந்தினி, நான் சொல்லக்கூடிய பையனை தான் கல்யாணம் பண்ணணும். நீ இன்னும் இப்படியே பிடிவாதமாவே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவங்க ரெண்டு பேரும் அவங்க இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் வந்து நிக்க போறாங்க. இல்லைன்னு வச்சுக்கோ, நாங்க எல்லாரும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போம். என்ன ராணி சொல்லுங்க நீ? பின்ன என்ன, ரெண்டு பேரும் நம்ம வீட்டு பிள்ளைங்க தான். அவனுக்கு இவளை கெட்டி கொடுக்கறதுல உனக்கு என்ன ஸ்டேட்டஸ் கம்மியாக போகுது? சரி நான் ஒத்துக்கேன், ராமன் ஜனனியும் தப்பு பண்ணிட்டாங்க. என் பிள்ளைங்க பண்ணாலும் என்னால அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்க முடியாது. ஆனா ஒருத்தி பண்ண தப்புக்கு இன்னொருத்திக்கு நான் தண்டனை கொடுக்க மாட்டேன். ஜனனி பண்ண தப்புக்கு நீ இவளுக்கு தண்டனை கொடுக்கறது சரி கிடையாது. அப்போ என் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நான் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, அப்படிதானே? அக்கா நான் அப்படி சொல்லலக்கா, அவங்க ரெண்டு பேரையும் அவங்க போக்கிலே விட்டுரு. நீ போயிட்டு நான் சொல்ல மாதிரி தான் கேட்கணும், நான் சொல்ல பையனை தான் நீ கல்யாணம் பண்ணணும், நான் எவனை கை காட்டணும் அவனுக்கே நீ கழுத்தை நீட்டணும்னு சொன்ன காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப இந்த பிள்ளைங்களை நீ வந்து தண்டிச்சு என்ன ஆக போகுது? ஆ, ஜனனி பண்ண தப்புக்கு நந்தினி என்ன பண்ணுவா? ஒரு காலத்துல நீங்க தானே சொன்னீங்க என் மருமகன் ஆதி தான், ஆதிக்கு தான் நான் என் பிள்ளையை கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுல ஆசையை வளர்த்து விட்டு இப்ப முடியாதுன்னு சொன்னா எப்படி? ராமன் ஜனனி எடுத்த முடிவுக்கு ஆதி உதவி பண்ணா, அவ்வளவுதான் அவன் பண்ண தப்பு. நீ என்னதான் சொன்னாலும் என்னால ஏத்துக்கவே முடியாது.
சரி அத்தை, அப்புறம் உங்க இஷ்டம். அப்புறம் உங்க இஷ்டம் அத்தை. நீங்க நந்தினியை யாருக்கு வேணாலும் கல்யாணம் பண்ணி வைங்க.
அத்தா.
இல்லை நந்தினி, நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்கும் சொல்லுங்க. உங்க அம்மா அப்பாவோட முழு சம்மதத்தோட தான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவங்களுக்கு சம்மதம் 1% இல்லைன்னா கூட நான் பண்ணிக்க மாட்டேன். இப்போ அத்தை சொல்றதை வச்சு பார்த்தா என்னைக்கும் அவங்க மனசு மாறும்னு எனக்கு தோணலை. அதனால தான் சொல்லுங்க நந்தினி, தயவு செஞ்சு உன் மனசுல எந்த ஆசையும் வளர்த்துக்காத. அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா அது உன் மனசுலேருந்து எடுத்துரு.
என்னத்தான் நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு மனசார ஆசைப்பட்டுட்டு இப்போ முடியாது என்ன உன் மனசுல இருந்து எடுத்ததுன்னா எப்படி முடியும்?
அதான் உங்க அம்மா சொல்லுகாங்கல்ல, ஈஸியாக அதெல்லாம் முடியும்னு. அவங்களுக்கு அவங்களோட கோவம், ஸ்டேட்டஸு இதெல்லாம் வந்து மாற்றிக்க முடியாது. அவங்க மனசை அவங்களால மாற்றிக்க முடியாது. ஆனால் நம்மளால ஈஸியாக மாற்றிக்க முடியும்னு சொல்லுகாங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயம். அவங்க இப்படியே இருக்கட்டும் நந்தினி, புடிவாதமாகவே இருக்கட்டும். அவங்க யாரை சொல்லுவாங்களோ நீ கல்யாணம் பண்ணிக்கோ. நீ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருப்ப. ஏன்னா அவனுக்கு நிறைய பணம் இருக்கு, பங்களா இருக்கு, கார்லாம் இருக்குல்ல. சந்தோஷமா இருக்கிறதுக்கு அது மட்டும் போதும்னு நினச்சிட்டு இருக்காங்க உங்க அம்மா. ஆனால் மனசுக்கு பிடிக்காம ஒருத்தனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. போ, காரு, காசு, பணம், பங்களா, அமெரிக்காவில் செட்டில் மாப்பிள்ளை அப்படி யாரையாச்சும் கை காட்டுவாங்க. கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு.
உங்களை தவிர வேற யாரை கல்யாணம் பண்ணிக்க வந்தாலும் நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
அது உங்க அம்மாவுக்கு பிரச்சனை கிடையாது. நீ செத்தாலும் செத்துருன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க அம்மாவுக்கு உங்க அம்மாவோட ஸ்டேட்டஸ் தான் ரொம்ப முக்கியம். அதனால நீ அவங்க யாரை சொல்லுவாங்களோ அவங்களையே கல்யாணம் பண்ணிக்கோ. நான் கிளம்புறேன்.
அத்தா ஆதி நெல்லு மக்களே, உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? நீ மட்டும் எப்பவும் சந்தோஷமாவே இருக்கணும், உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் இருக்கணும். ஆனா எங்களுக்கு மட்டும் பிடிச்சது எதுவுமே நடக்க கூடாது. சரிம்மா, நான் ஒத்துக்கிறேன், எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீ வாங்கி தந்திருக்க. அது வெறும் பொருளுமா. லைஃப் பார்ட்னரும் உனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும்னா ரொம்ப கஷ்டம். உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய நாங்க கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல நாங்க கஷ்டப்பட்டாலும் உன் ஸ்டேட்டஸ், உன் கௌரவம் இதெல்லாம் தான் உனக்கு பெருசு. உன்னை பொறுத்த வரைக்கும் எங்க சந்தோஷத்தை விட உனக்கு உன் ஸ்டேட்டஸ், உன் பணக்கார புத்தி இதெல்லாம் தான் பெருசா இருக்குல்ல. நந்தினி, என்ன மக்களே அம்மையை பத்தி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? ஆமா சித்தி, அம்மா இப்படியே கிடையாது. இங்க வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்டாங்க. என்கிட்ட நீ இப்படியெல்லாம் பண்ணதுக்கு அக்கா கிட்ட நீ பேசாம இருக்க மாதிரி என் கூடயே பேசவே வேண்டாம். எனக்கு உன்னை பார்த்தாவே பிடிக்கல. நந்தினி. அக்கா அழாதக்கா. அவ எப்படியெல்லாம் பேசிட்டு போறேன்னு பாத்தியா? பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டுங்க. மனசுல இருந்து அப்படி எதுவும் சொல்லியிருக்க மாட்டாவ. நீ வேணும்னா பாரு, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல ரெண்டு பேரும் வந்து சாரி கேட்பாங்க. என்ன பார்க்கவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு போற பாத்தியா? அவளுக்காண்டி நான் என்னெல்லாம் பண்ணிருப்பேன் ராணி. ஏக்கா எனக்கு புரியுதுக்கா, நீயும் கொஞ்சம் பிள்ளைங்களை புரிஞ்சுக்கலாம்ல. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிடிச்சி போய் அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீ பார்த்தா இப்படி புடிவாதமா இருந்தா பிள்ளைங்களுக்கும் கோவம் வரதானே செய்யும். பிடிக்காத ஒரு பையனுக்கு கெட்டி வச்சு அவ டெய்லி கஷ்டப்படுறத பார்க்கவா சந்தோஷமா இருக்கும்? கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவ சந்தோஷமா இல்லைன்னா நம்மளால நிம்மதியா தூங்க முடியுமா? இப்ப என்னதான் பண்ண சொல்லுங்க ராணி? நீ இப்ப எதை பத்தியும் யோசிக்காதக்கா, வா கொஞ்ச நேரம் அதுல வந்து இரி. எல்லாம் நம்ம அப்புறம் யோசிக்கலாம். பிள்ளைங்க கிட்ட எப்பவும் போயிட்டு நான் சொல்லுறதான் நீ பண்ணணும், நான் சொல்ல பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டே இருக்காத. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசினா பேசிட்டு போட்டுமே. ஆதி என்ன மோசமான பையனா? அன்னைக்கு அண்ணனுக்கும் நந்தினி ஆதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டாவ. இல்லைன்னு வச்சுக்கோயேன், என் பிள்ளைங்கள ஒருத்தனை நான் ஆதிக்கு கெட்டி வச்சிருவேன். அவ்வளவு நல்ல பையன். உனக்கு ரெண்டு மருமனும் நல்ல மருமகனா கிடைச்சிருக்காவ. நீ ராமையே எப்பவும் தப்பா நினைச்சிட்டே இருக்க. அவனுக்கு பணம் காசு தான் இல்ல. உன் பிள்ளைய எப்படி தாங்குவான்னு தெரியுமா? அது நீ நேர்ல பார்த்தாதான் உனக்கு தெரியும். உனக்கு அவங்கள பார்த்ததோடி அவங்க பண்ணதெல்லாம் ஞாபகம் வரும். அப்போ உனக்கு கோபம் குறையாது. அந்த பிள்ளைய அவன் எப்படி பார்த்துட்டு இருக்கான்னு நீ நேர்ல போய் பாரு, அப்பதான் தெரியும். என்னைக்கு இப்படி கோவமாவே இருக்க முடியாது. உனக்கு ரெண்டுமே பொம்பளை பிள்ளைங்க. வயசான காலத்துல அவங்க தான் உன்னை பார்த்துக்கணும். நம்ம ஆரோக்கியமா இருக்கும்போது இப்படி தேவையில்லாம அவங்க கிட்ட சண்டை போடுவோம். நாளைக்கு நமக்கு கலையிலன்னு வந்தா அவங்க தானே பார்த்துக்கணும். எனக்கு நல்லா தெரியும் ராமும் ஆதியும் உன்னை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு. பெத்த அம்மாவை பார்த்துக்க மாதிரி உன்னை அவங்க பார்த்துப்பாவ. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஒரு சில பிள்ளைங்களை பணக்கார வீடு நல்ல பையனை கெட்டி கொடுப்போம். அங்க போனதோடு நம்ம பிள்ளைங்க நம்ம வீட்டுக்கே வராது. அந்த குடும்பத்தோட சேர்ந்துருமா? அந்த இனி நமக்கு கலையிலன்னு எதாவது போனை போட்டா மாமியார் அதை சொல்லுவா, மாப்பிள்ளை இதை சொல்லுவான்னு தேவையில்லாம ஒரு சண்டையும் வரும். இங்க அந்த விஷயமே கிடையாது. ராமன் நல்ல பையன், ஆதியும் நல்ல பையன். நீ யோசிச்சுக்கோ. இதுக்கப்புறம் எனக்கு சொல்லதுக்கு எதுவும் இல்லை. எதனாலும் பார்த்து எடுத்து பண்ணு, அவ்வளவுதான். இப்ப நீ எதை பத்தி யோசிக்காத. வா, உனக்கு ஒரு காஃபியை போட்டு தரேன், அங்கே இருந்து குடி. நல்லா நிம்மதியா இருந்து யோசி அடுத்தது என்ன பண்ணுவோம் அப்படின்னு. இப்போ நீ இப்படி ஏங்கி ஏங்கி அழதுக்கு இங்க ஒண்ணுமே நடக்கல. தேவையில்லாம ரொம்ப யோசிக்காத, வா. சரி ராணி.